ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இப்பொழுது November மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். மீனராசிக்கு November மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசியில் சனி பகவான் இருக்கின்றார். ஜென்மசனியாக பலர் பலவிதமான இன்னல்களை கடந்த காலத்தில் ஜென்மசனி வந்ததிலிருந்து அனுபவித்துக் கொண்டிருந்தீர்கள் என்பது உண்மை. உங்களுக்கு தற்காலிகமாக மிகப்பெரிய ஆறுதலும் தேறுதலும் அதிர்ஷ்டமும் காத்திருக்கிறது. உங்கள் ராசிநாதன் குரு பகவான் நாளிலே இருந்து இப்பொழுது ஐந்திலே உச்சமடைந்திருக்கின்றார். ராசிநாதன் ஆட்சியாக உச்சமாக இருந்தால் மிகப்பெரிய யோகம். ஜனனகால காலமாக இருந்தாலும் சரி, அது கோச்சார கிரகமாக இருந்தாலும் சரி, பலன்கள் உண்டு. அந்த வகையிலே உச்சமடைந்த குரு பகவான் உங்களுடைய ராசியும் ராசியிலே இருக்கக்கூடிய சனி பகவானையும் பார்ப்பார். ஜென்ம சனி வேகம் பெரிய அளவிலே குறையும். ராசிநாதன் உச்சமடைந்து உங்கள் ராசியை பார்ப்பது என்பது மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியது. ஆக இந்த மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். பெரிய ஒரு திருப்புமுனை என்று கூட சொல்லலாம். மிகப்பெரிய வாய்ப்பு சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் பலவிதமான சங்கடங்களும் உங்களை விட்டு விலகும். உடல் நலம், உடல் வலி, மனவலி, எதிர்கொண்ட பிரச்சனைகள், சங்கடம், எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அதிலிருந்து வெளியே வருவதற்கு வழி கட்டாயம் தற்காலிகமாக பிறக்கும். அதை சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் குருவோ உங்களுக்கு ராசிநாதன் 10 குடைவர். ஆக 10 குடைவர் 9 கூடிய செவ்வாயும் சேர்த்து பார்க்கின்றார். தர்ம கர்மாதி யோகமும் கிடைக்கின்றது. ஆனால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். உடல்நலிவும் மனநிலை, உடல் நலிவிலிருந்தும் மனப்பிரச்சனையிலிருந்து வெளியே வருவீர்கள். பலவிதமான நன்மைகளும் சந்தோஷங்களும், அதனால் மதிப்பும் மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் என்று இந்த ஜென்மசனியிலும் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். சரியான முறையில் நீங்கள் வீறு கொண்டு எழுந்து செயல்படலாம். அதற்குண்டான வெற்றி உங்களுக்கு கட்டாயம் காத்திருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் செவ்வாய். அவர் 9இலே ஆட்சி பெற்று உடன் புதன் உடன் இருந்து குருவினுடைய பார்வை வாங்குகிறார். தர்ம கர்மாதி யோகம் முழு அளவிலே வேலை செய்யும். கடந்த காலத்தில் பொருளாதார பிரச்சனை, சங்கடங்கள், வட்டி, கடன், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது. இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வழி பிறக்கும். அந்த வழியின் மூலமாக தனப்பிராப்தி மிகப்பெரிய அளவிலே வரும். கடன்கள் இருந்தால் பெரும்பாலான கடன்கள் நீங்கள் அடைக்கலாம். குடும்பத்தில் சந்தோஷம், குடும்பத்திற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடம்பர பொருட்களை வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் 8ஆம் வீட்டிலே இருந்து சுக்கிர பகவானும் 2ஆம் வீட்டை பார்க்கிறார். அந்த வீட்டிற்கு அவர் 2 7 கூடிய என்பதனால் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் உங்களுக்கு வருவதற்கு கூடுதலாக வாய்ப்பு உள்ளது. 2ஆம் வீட்டு அதிபதி ஆட்சி பெற்று குரு பகவான் பார்வை என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஆக மீன ராசிக்காரர்களுக்கு கடந்த காலத்தில் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் பொருளாதார சங்கடங்களும் தற்காலிகமாக உங்களை விட்டு விலகும். ஏதோ ஒரு வகையில் பொருளாதார மேம்பாடு உங்களை சந்தோஷப்படுத்தும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படுங்கள். ஆவலோடு நீங்கள் எதிர்பார்க்கலாம். அந்த ஆவல்களும் பூர்த்தியாவதற்கு கூடுமான அளவுக்கு வாய்ப்புகள் உள்ளது. சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும்.
உங்களுடைய ராசிக்கு 3 கூடிய சுக்கிரன். அவர் ஒரு நாள் மட்டும் 7 நீசமடைந்து மறுநாள் 8 ஆட்சி பெற்று இருக்கின்றார். மாத இறுதியில் அவர் 9ஆம் வீட்டிற்கு செல்வார். அப்போது செவ்வாயுடனும் குரு பார்வையும் சேர்ந்து வாங்குவதனாலும் இருவரும் சேர்ந்து 3ஆம் வீட்டை பார்ப்பதினால் ஆரம்பத்திலும் அவர் ஆட்சியில் இருப்பதினால் இளைய சகோதர சகோதரிகள் முழு ஒத்துழைப்பு கிடைக்கும், நண்பர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும், பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்களும் பயனுள்ளதாகவும் லாப பயணங்களாக இருக்கும். தைரியம் உண்டாகும், முயற்சி திருவணியாக்கும். தொடர்ந்து நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் முயற்சி செய்யுங்கள், பயணங்களும் உண்டாகும், எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். பலருக்கு புதிய நண்பருடைய வருகையும் புதிய நண்பர்களால் ஆதாயமும் விஐபிகள் தொடர்பும் கிடைக்கும் என்பது நினைவில் கொள்ளுங்கள். உடைய ராசிக்கு 4 கூடியவர் புதனாகின்றார். அவர் 9 இருக்கின்றார். உடன் செவ்வாயுடன் குரு பார்வையும் சேர்ந்து வாங்குகின்றார். ஆக தான் வீட்டிற்கு அவர் 6 மறைந்தாலும் வலிமை பெற்று இருப்பதினால் 4ஆம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக உடல்நலிவு எந்த உடல் பிரச்சனையாக இருந்தாலும் விட்டு உங்களை விலகும். கூடுமான அளவுக்கு மருந்து மாத்திரைகளில் அது கண்ட்ரோல் செய்யப்படுமாக இருக்குமே தவிர பெரிய சங்கடங்களை நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு தராது. தாயினுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். தாயால் பலவிதமான லாபங்கள் உண்டாகும். குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள் ஏற்படும். புதிய வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பும், நல்ல விலைக்கு நீங்கள் விற்க வேண்டியிருந்தால் உங்களிடத்திலே பொருள், வாகனங்களோ பூமிகளோ எதோ இருந்தாலும் விற்கக்கூடியவர்களாக இருந்தாலும் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் உங்களை தழுவிக்கொள்ளும். ஆக படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் சிறந்து படிப்பார்கள். இந்த மாதம் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் கல்வியில் சாதனை படைப்பார்கள். கல்விக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்ல முயற்சி செய்கின்றவர்களுக்கும் அந்த முயற்சியெல்லாம் மிக எளிய முறையிலே வெற்றியும் அடையும். ஆக 4ஆம் வீட்டின் மூலமாக பலவித நன்மைகள் மாதம் முழுக்க காத்திருக்கிறது. அவர் 23ஆம் தேதிக்கு பிறகு 8 இருந்தாலும் தான் வீட்டிற்கு 5 சுக்கிரன் வீட்டிலே இருப்பதினால் அதுவும் யோகமே. உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம் 5 உச்சம் பெற்ற குரு பகவான் இருப்பதினால் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகளுடைய வாழ்வும் அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியை நோக்கி அற்புதமாக செல்லும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் வெற்றியும் ஏதோ ஒரு வகையில் தேடிக்கொள்ளும். ஆக கடந்த காலத்தில் என்னென்ன பிரச்சனைகளால் மனதாலும் பிள்ளைகள் வகையிலும் சங்கடப்பட்டீர்களோ அந்த பிரச்சனைகளாம் உங்களை விட்டு விலகும். தற்காலிகமாக பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். பல பெண்கள் இந்த மாதம் கருவுறுவார்கள். பலருக்கு குழந்தை பாக்கியங்களும் கட்டாயம் உண்டாகும். 5லே உச்சம் பெற்றிருக்கக்கூடிய குரு பகவான் ஏதோ ஒரு வகையில் உங்களை அதிர்ஷ்டம் மூலமாகவும் பொருளாதார வகையிலும் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மேன்மை பெறுவதற்கும் கட்டாயம் தழுவிக்கொள்வார். ராசிக்கு 6 கூடியவர் சூரியன். அவர் ஆரம்பத்திலே 8லும் பிறகு 9ல் இருக்கின்றார். 6லே கேது இருப்பதினால் போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள், சங்கடங்களாம் உங்கள் முதுகுக்கு பின்னால் இருக்குமே தவிர நேரடியாக உங்களை தாக்க மாட்டார்கள். 6ல் இருக்கக்கூடிய கேது பகவான் எல்லாவற்றையும் வெற்றி அடையக்கூடிய ஆற்றலை நிச்சயமாக உங்களுக்கு தருவார் என்பதை நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் புதனாகின்றார். அவர் 9லே ஆட்சி பெற்ற செவ்வாயுடன் குரு பார்வையுடன் இருப்பதால் மிக மிக அற்பம். ஒரு நாள் மட்டும் சுக்கிரன் அங்கு நீசமாக இருப்பார். அதனால் கவலை இல்லை. ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் அவரை பார்க்க 7ஆம் வீட்டை பார்த்தாலும் 7ஆம் வீட்டு அதிபதி மிக வலிமை கொண்டும் களத்திரகாரன் சுக்கிரனும் வலிமையாக இருப்பதினால் இந்த மாதம் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கணவன் மனைவிக்குள்ளும் சரி அதிர்ஷ்டங்கள் தழுவிக்கொள்ளும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பொருளாதார உயர்ச்சி, ஒரு சிலர் இன்ப சுற்றுலா செல்வது, புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு. நீங்கள் பதவியில் இருந்தால் பதவி உயர்வு, வேலையில் இருந்தால் விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றம், கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம், அரவணைப்பு என்ற சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். திருமணமாகாது என்று தட்டி தட்டி போயிருக்கின்ற ஜென்மசனியிலே பொண்ணை பார்த்தால் பையனுக்கு பிடிக்கவில்லை, ரெண்டு பேருக்கும் பிடித்தால் தகுதி பிடிக்கவில்லை, படிப்பு ஏதோ தள்ளி தள்ளி போய்கொண்டு இருந்தவர்களுக்கு இந்த மாதம் ஒருவரை ஒருவர் பிடித்து மனம் போல் மாங்கல்யம் அமைவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளதால் அதையும் நீங்கள் சரியான முறையில் இளைஞர்களும் இளம்பெண்களும் பெற்றவர்கள் நீங்கள் இந்த காலத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். ராசிக்கு 8 கூடிய சுக்கிரன் 8இலே ஆட்சி பெற்று 2ஆம் வீட்டை பார்ப்பதினால் 8ஆம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய சங்கடங்களும் கேடுகெடுதலோ அசிங்கம் அவமானங்களுக்கு பதிலாக எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தனப்பிராப்தியும் வரும். அவர் மாத பிற்பகுதியில் 9க்கு சென்று 3ஆம் வீட்டை பார்ப்பதினால் உங்கள் முயற்சிகள் அத்தனையுமே திருவினையாக்கும். அவருடைய ராசிக்கு 9 கூடிய செவ்வாய் அவர் ஆட்சி பெற்று குரு பகவானுடைய பார்வை பூரணமாக வாங்குவதனால் பூரணமான தர்ம கர்மாதியோகம் உண்டாகிறது. உடன் 4 7 கூடிய புதனும் இருப்பதினால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். தொழில்துறையில் மிகப்பெரிய அளவு சாதனை படைக்கலாம். காரணம், குரு பகவான் 10 கூடியவர் என்பதால் அது பொருளாதார ரீதியாக உங்களுக்கு அதிர்ஷ்டம், தெய்வ கடாட்சத்தின் மூலமாக அதிர்ஷ்டம், தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் நன்மை, நண்பர்கள் மூலமாகவும் நன்மை. ஆக எல்லா வகையான அதிர்ஷ்டங்களும் இந்த குருவினுடைய மூலமாகவும் அவருடைய பார்வை மூலமாகவும் 9ஆம் வீட்டிற்கு கிடைக்கிறது. இந்த காலத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். பலருக்கு மாத பிற்பகுதியில் சூரியனுக்கும் சேர்ந்து குரு பார்வை கிடைப்பதினால் பிதுர்ராஜ சொத்துக்கள் வரலாம், முன்னோர்களுடைய சொத்து சுகங்கள் வரலாம். அண்ணன் தம்பிங்களுக்குள் சரியான முறையில் பாகப்பிரிவினை படாதவர்களுக்கு புதையலை பூதம் காத்தது போல முன்னோர்கள் சொத்து ஒரு சிலர் குடும்பங்களுக்கு 100 கோடி 200 கோடி 50 கோடி எல்லாம் வைத்திருந்து அப்படியே கோர்ட்டு கேஸு ஒன்று என்றும் நிர்வாகம் பண்ண முடியாமல் வைத்து கொண்டு இருப்பவர்களாம் முறையாக அவரவர்களுக்கு உண்டான பாகத்தை பங்கிட்டு கொண்டு அவரவர்களுக்கு உண்டான பணமோ அல்லது சொத்தோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பவர்களெல்லாம் இந்த காலகட்டத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் உங்கள் பிரச்சனையிலிருந்து நீங்கள் மிகப்பெரிய அளவில் வெளியே வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அப்படிப்பட்டவர்களாம் இந்த பிரச்சனையை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். முன்னோருடைய சொத்து சுகங்களும் பிதுர்ராஜ சொத்துக்களும் வருவதற்கு கூடுதலான அளவுக்கு வாய்ப்பும் வெற்றியும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் அவர் தான் வீட்டிற்கு 8இலே மறைந்தாலும் உச்சம் பெற்று அவருடைய பார்வை செவ்வாய்க்கு கிடைப்பதினால் தர்ம கர்மாதியாகவும் தொழில் ஸ்தானத்துக்கும் கிடைப்பதனால் 10க்கு 12ஆம் வீட்டையும் 10க்கு 2ஆம் வீட்டுக்கும் குரு பார்வை கிடைப்பதினால் தொழிலில் விருத்தியாகவும் லாபங்களாகும். ஆனால் அந்த அளவுக்கு பெரிய அளவிலே சுபவீரியங்களும் கட்டாயமாகவும் பலர் தொழிலதிபர்கள் தொழிலை விருத்தி செய்யலாம். வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். பணியில் இருப்பவர்களுக்கு கூடுமான அளவுக்கு இடமாற்றங்கள் உண்டாகலாம். அந்த இடமாற்றத்தை நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். பலருக்கு வெளியூர் மாற்றங்களும் தனியார் துறையில் இருப்பவர்களுக்கு வெளிநாடுகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் வரும். தாராளமாக செல்லலாம். அதன் மூலமாக எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் கட்டாயம் அடையலாம். உங்களுடைய ராசிக்கு 11 கூடிய சனி பகவான் 11ஆம் வீட்டு அதிபதி உங்கள் ராசியிலே இருக்கிறார். 11ஆம் வீட்டையும் 11ஆம் வீட்டு அதிபதி சனியும் குரு பகவான் பார்ப்பதனால் சகோதரக்காரன் செவ்வாயும் பார்ப்பதனால் மூத்த சகோதர சகோதரருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். அவருடைய கனவுகளும் நிலைமைகளும் கட்டாயம் உயரும். உங்களுடைய லட்சியங்களும் முயற்சிகளும் கட்டாயம் வெற்றியடையும். எண்ணிய எண்ணங்கள் அத்தனையும் 11ஆம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டு அதிபதிக்கும் குரு பார்வை கிடைப்பதினால் நிச்சயமாக நன்மை உண்டு. நிச்சயமாக மூத்தவர்கள் மூலமாக உங்களுக்கு சுபகாரியங்கள் இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் காத்திருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 12 கூடிய சனி பகவான், அவருக்கு குரு பார்வை கிடைக்கிறது. 12லே ராகு கேது இருப்பதனால் பயணங்கள் உண்டு. அந்த பயணங்கள் வெளிநாடு பயணங்களாகவும் ஒரு சிலருக்கு உள்நாடு பயணங்களாக அமையலாம். இருந்தாலும் அது லாப பயணங்களாகவும் வெற்றி பயணங்களாக அமையும். ஆனால் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமும் வாய்ப்பாகவும் இருக்கிறது. மனதளவிலே சோர்ந்து போயிருந்த நீங்கள் நிச்சயமாக புது புத்துழிப்புடன் புது முயற்சியுடன் உங்களுடைய உழைப்பை வீறு கொண்டு உழைப்பை போடுங்கள். மிகப்பெரிய வெற்றி நிச்சயமாக November மாதத்தில் மீனராசிக்காரர்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் காத்திருக்கிறது. சரியான முறையில் உழைத்து மிகப்பெரிய வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் அமையும்.